وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ரபி உத்தானி மாதம் 5ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் முஹ்சின் அல் காசிம் அவர்கள் அறிஞர்களின் சிறப்பும் இஸ்லாத்தின் அவர்களது நிலையும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், இதனூடாகத்தான் உங்களது உள்ளமும் உடல் உறுப்புகளும் உயிர் பெறும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் தன்னை வணங்குவதற்காக வென்று ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தெரிவு செய்துள்ளான். இந்த மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காக அல்லாஹ் தூதர்களையும் தூதுவர்களையும் அல்லாஹ் அனுப்பி வைத்துள்ளான். அறிஞர்கள் அனைவர்களுடைய ஏகோபித்த முடிவாக இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதென்பது முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய 5 விடயங்களில் முதன்மைப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதன் தன்னையும் தனது புத்தியையும் தனது மானத்தையும் பொருளாதாரத்தையும் மார்க்கத்தையும் பாதுகாப்பது இன்றியமையாத ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இவைகளிலே மார்க்கம் முதன்மை பெறுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக நமக்கு முன்னுண்டான சமுதாயத்தினர்கள் அவர்களது நபிமார்களும் அவர்களை தொடர்ந்தவர்களும் அவர்களது மார்க்கங்களை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் பொறுப்புகளை கொடுத்திருந்தான். இவர்களுடைய வருகைக்கு பின்னால், நபிமார்கள் உலகத்தை விட்டு சென்றதற்கு பின்னால் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கங்களிலே மாற்றங்களும் திருவுதல்களும் ஏற்பட்டதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மார்க்கத்தை பாதுகாப்பதாக அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். அல் குர்ஆன் கூறுகின்ற போது, இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நிச்சயமாக நாமே அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம், அதனை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் நாமே இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்படுத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை பாதுகாப்பது அல்லாஹுடைய வாக்காக அமைந்திருக்கிறது. அதே போன்று நபியுடைய போதனைகளையும் நபியுடைய வழிகாட்டல்களையும் இந்த யுக முடிவு நாள் வரும் வரை பாதுகாப்பதை அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைப்புகளிலே மிகவும் சிறப்பான படைப்பாக இருக்கிறார்கள். அவர்களை இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு ஒரு விடயமாக அவர்களை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களிலே நபிமார்கள் தூதுவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே தூது செய்திகளை கொண்டு வருவதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இறக்கி வைத்த வஹி மூலமாக கொடுக்கப்பட்ட அவனது கலாமை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது இறக்கி வைக்கப்பட்டது. இந்த குர்ஆனை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து ஒரு முறை அதனை முதாக்கரா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களுடைய இறுதி காலத்திலே அவர்கள் மரணிக்கின்ற அந்த வருடத்திலே 2 முறைகள் அந்த குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து ஓதியதாக வரலாறுகளில் நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த குர்ஆனை, இந்த மார்க்கத்தை முழுமையாக முறையாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அயராது உழைத்திருக்கின்றார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சான்று பகர்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய பங்களிப்பிலே மலக்குமார்கள் வானவர்களுக்கும் ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கிறது. அவர்கள் வானத்திலிருந்து அல்லாஹுடைய தூது செய்திகள் உலகத்துக்கு வரும்போது இடையிலே சைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய வானவர்கள் சிலர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள். இன்னும் சில வானவர்கள் வானத்திலிருந்து அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கொண்டு வரக்கூடியவர்களாகவும், இன்னும் சில வானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து பல யுத்தங்களிலே மார்க்கத்தை பாதுகாப்பதற்காகவும் அந்த மார்க்கத்தை உடையவர்களுக்கு உதவி செய்வதற்காகவும் அந்த வானவர்கள் போராடி இருக்கிறார்கள் என்பதை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நபிமார்கள் அல்லாஹ்வினால் தூது செய்தி கொடுக்கப்பட்டவர்களெல்லாம் அல்லாஹ் எவ்வாறு அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த முறையிலே அந்த மார்க்கத்தை பாதுகாத்தார்கள். அந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக அவர்களை போன்று சிரமங்கள் மேற்கொண்டவர்கள் யாரையும் நாம் காண முடியாது. அந்த நபிமார்கள் சிலர்கள் சொல்லண்ணா துயரத்துக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இன்னும் தனது பிறந்த ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். இன்னும் சிலர்கள் தனது சமூகத்துக்கு மத்தியிலே அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது அவர்களுடைய அழைப்பு பணியை ஏற்காமல் புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கும் இருந்தார்கள். இன்னும் சில நபிமார்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இதன் காரணமாகத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். தூதர்களிலே மன திடகாத்திரம் கொண்டவர்கள் பொறுமை கொண்டது போன்று நீ பொறுமை கொள்வாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பொறுமையாக இருக்குமாறு, சுமைகளை சுமந்து கொள்ளுமாறு நபி அவர்களுக்கு கட்டளையிடுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வால் இறக்கி வைக்கப்பட்ட இந்த வேதத்தை முறையாக முழுமையாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மிகவும் உற்சாகத்துடன் தியாகம் செய்தவர்களாக நாம் நபி அவர்களை காண்கின்றோம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வால் இறக்கி வைக்கப்பட்ட அந்த குர்ஆன் மறந்து விடக்கூடாது, தன்னிலிருந்து ஓடிவிடக்கூடாது என்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து குர்ஆனை படிப்பதற்கு, குர்ஆனை ஓதுவதற்கு முந்திக் கொள்வார்கள். அல்லாஹ்வோ அந்த குர்ஆனை, அந்த மார்க்கத்தை பாதுகாப்பதாக அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக, இஸ்லாத்தை மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக எத்தனையோ சொல்லொன்னா துயரங்களையும் துன்பங்களையும் அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பொய்யன் என்றும் சாஸ்திரக்காரன் என்றும் அவர்களுடைய புத்தி மானம் விடயத்திலே குறை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, பிறந்த ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள், அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. எதிரிகள் பல வகையான துன்பங்களையும் அவர்களுக்கு துயரங்களையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, தனது சமூகத்தை சார்ந்தவர்களே அவருக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடியவர்களாக மாறினார்கள். அவர்களுடைய தலையிலே காயங்கள் ஏற்பட்டது, பற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டது. அவர்களுக்கு முன்னால் தனது தோழர்கள் இந்த மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கண் முன்னால் கொலை செய்யப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தனது தோழர்களுக்கு அல் குர்ஆனை மனனமிடுமாறு அவர்கள் உபதேசம் செய்வார்கள். அந்த அல் குர்ஆனை ஏடுகளிலே எழுதுவதற்கும் சுன்னாவை ஏடுகளிலே எழுதுவதற்கும் அவர்களுக்கு அனுமதி அளித்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சஹாபா தோழர்கள் நபி அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடியவர்களாக, மார்க்கத்துக்கு உதவக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு சான்று பகிர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை தொற்றும் ஒரு விடயத்தை நீங்கள் தெரிந்தால் அதனை நீங்கள் பிறருக்கு எத்தி வையுங்கள் என்று நபி அவர்களுடைய அந்த வாக்குக்கு ஏற்ப அவரது தோழர்கள் சஹாபாக்கள் அயராது அந்த மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காகவும் மார்க்கத்தை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, சஹாபா தோழர்கள் மிகவும் அக்கறையுடன் இதனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அயராது முயற்சித்ததை வரலாறுகள் கூறிக்கொண்டே இருக்கிறது. அல் குர்ஆனை அவர்கள் தோள்களிலே எழுதினார்கள், எலும்புகளிலே, கற்பாறைகளிலே அல் குர்ஆனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எழுதிய வரலாறுகளை எல்லாம் நாம் காணலாம். உள்ளங்களிலே மனநமிட்டிருக்கிறார்கள். அவர்களை போன்று குர்ஆனுக்கு அவர்கள் செய்த தியாகங்களை போன்று அவர்களுக்கு பின்னால் யாரும் இவர்களை போன்று செய்திருக்க மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களை, சுன்னாக்களை வார்த்தையிலும் செயல் வடிவத்திலும் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பரப்பச் செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், அதாவது குந்து அக்துபு இந்த இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நான் ஏடுகளிலே நான் அந்த ஏடுகள் நிரம்பும் வரை, முழுமை பெறும் வரை எழுதக்கூடியவனாக இருந்தேன் என்று கூறுகிறார்கள். இன்னும் பாதணிகளின் பிற்புறத்திலே, அதே போன்று கைகளின் உட்புறத்திலே இவைகளை எழுதியிருக்கின்றேன் என்று கூறக்கூடிய பல விடயங்களை நாம் காணலாம். இவைகளெல்லாம் மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், மார்க்கத்துக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த தியாகங்கள் ஏராளம் ஏராளம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே முஸ்லிம்கள் இந்த உலக முடிவு நாள் வரும் வரை இந்த ஈமான், இஸ்லாம், அல் குர்ஆன் அறிவுகள் பாதுகாக்கப்படுவதற்காக இந்த தியாகங்கள் எல்லாம் அந்த சஹாபாக்களுடைய அடியை பின்பற்றி வரக்கூடிய, அவர்களுடைய வழிமுறையை பின்தொடரக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக இந்த யுக முடிவு நாள் வரும் வரை அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை வரலாறு நமக்கு சான்று பகர்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த சஹாபாக்கள் தொடரிலேதான் உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்தை பாதுகாக்கும் விடயத்திலே அதிகமான பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே மார்க்கத்தை மக்களுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும், மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும். அது ஒரு குறிப்பிட்ட ஊரை அல்லது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை அல்லது நிறம் சார்ந்த அல்லது குலம் சார்ந்த விடயங்கள் என்று அவர்கள் மட்டிடாமல் சிறியவர்கள், பெரியவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், அடிமைகள், சுதந்திரவான்கள், அதாவது ஆரோக்கியமானவர்கள், நோயாளிகள், சக்தி உள்ளவர்கள், குருடர்கள், இவ்வாறு எல்லா தரப்பினர்களுக்கும் இந்த மார்க்கம் போய் சேரக்கூடிய அளவுக்கு அறிஞர்கள் தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் மார்க்கத்தை அவர்களுடைய கைகளினால் எழுதி இருக்கிறார்கள், அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வறுமையோ, அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பயமோ, நோய்வினைகளோ, இவைகளையெல்லாம் அல்லாஹுக்காக பொறுமை காத்து மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக உதவியாக உலமாக்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்களையும் அவர்களது ஆத்மாக்களையும் அவர்களது வாழ்வையும் பொருளாதாரங்களையும் இந்த மார்க்கத்துக்காக அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு அறிஞர்களை பொறுத்தவரையிலே ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய துறைகளிலே அவர்களுக்கு சார்ந்த அந்த அறிவியல் துறையிலே அவர்கள் அதிகமான பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். அது உலக விடயமாக இருந்தாலும் மறுமை விடயமாக இருந்தாலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த தியாகங்கள் ஏராளம் ஏராளம். அந்த வகையிலே அல் குர்ஆனுக்கு விளக்கம் கூறக்கூடியவர்கள், அல் குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்கள், அல் குர்ஆனுடைய வாசகங்கள், அதனுடைய எழுத்துக்கள், அதிலே வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுடைய விளக்கங்களையும் அவர்கள் ஒவ்வொரு எழுத்துக்களாக ஒவ்வொரு வார்த்தைகளாக விளக்கம் எழுதியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை ஓதுகின்ற போது முறையாக ஓத வேண்டும் என்பதற்காக முறையான வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த அல் குர்ஆனை எவ்வாறு ஓத வேண்டும், எவ்வாறு எத்தி வைக்க வேண்டும், எவ்வாறு அழகிய முறையிலே அதனுடைய எழுத்துக்கள் வெளிப்பட வேண்டும் போன்ற விடயங்களை எல்லாம் தெளிவாக அந்த குர்ஆனை சார்ந்தவர்கள், துறை சார்ந்தவர்கள் நமக்கு எத்தி வைத்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே வரக்கூடிய தெளிவற்ற வார்த்தைகள், அதனூடாக பெறக்கூடிய சட்டங்கள் எப்போது இறங்கியது, அது பயணத்திலா அல்லது ஊரிலே இருக்கும் போதா, கோடை காலத்திலா, குளிர் காலத்திலா, இரவிலா பகலிலா அல்லது வாகனத்தில் இருக்கும் போதா போன்ற எல்லா விடயங்களையும் ஆராய்ந்து மக்களுக்காக அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அல் குர்ஆன் எதற்காக இறங்கியது, எப்போது இறங்கியது என்பது போன்ற பல விடயங்களை எல்லாம் தொகுத்து தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை படிப்பதனுடைய சிறப்புகள், அதனுடைய ஒழுக்கங்கள், அதனை படித்து கொடுப்பது, அதனை படிப்பது போன்ற விடயங்களை எல்லாம் திட்ட தெளிவாக அந்த அல் குர்ஆனை சார்ந்தவர்கள் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்து வைத்து போயிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு அறிஞர்களும் இந்த குர்ஆன் உலகத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும், அதனுடைய வார்த்தைகள் பாதுகாக்கப்படுவது போன்று அதனுடைய பொருள்களும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த தியாகங்கள் ஏராளம் ஏராளம். அன்பார்ந்தவர்களே, அலி இப்னு அபு உபைதுல்லா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், முஹம்மது இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹு தஆலா அவர்கள் 40 வருடங்களாக இந்த அல் குர்ஆனுடைய விளக்க உரை செய்வதிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் இந்த மார்க்க விடயங்கள், நபிமொழியை அறிவிக்கின்ற அதனுடைய வரலாற்று தொடர்கள், அதனுடைய அறிவிப்பாளர்கள் தொடர்களை எல்லாம் அவர்கள் திட்ட தெளிவாக பல ஊர்களுக்கு பயணங்கள் மேற்கொண்டு பல சிரமங்களை மேற்கொண்டு இதனுடைய அறிவிப்பாளர் தொடர்கள் எல்லாம் முறையாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய வாழ்விலே ஏற்பட்ட நிகழ்வுகள், எல்லா செய்திகள், எல்லா வரலாறுகளையும் ஒவ்வொரு விடயமாக தெளிவாக எடுத்துரைப்பதற்காக உலமாக்கள், அறிஞர்கள் பல வருடங்களாக பல தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதன் காரணமாகத்தான் மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸ் நபிமொழி தொகுப்புகள் ஏராளம் ஏராளமான தொகுப்புகளை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அவைகளிலே முதன்மை பெறக்கூடியதுதான் இமாம் அல் புகாரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கோர்வை செய்த நாம் சஹீஹுல் புகாரி என்று கூறுகின்றோம் அல்லவா, அந்த புத்தகம் முதலாவது இடத்திலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த புத்தகத்தை 16 வருடங்களாக அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு, அதாவது 600,000 ஹதீஸ்களை தொகுத்து அவைகளிலே மிகவும் அவர்களுக்கு சரியானதாக பட்ட விடயங்களை தொகுத்து அவர்கள் மக்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் உலமாக்கள் இந்த ஹதீஸ் துறை மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த தியாகங்களாக இருக்கிறது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அறிஞர்கள் பொதுவாக ஏகோபித்து முடியிலே அல் குர்ஆனுக்கு பின்னர் மிகவும் சஹீஹான சரியான ஹதீஸ் கிரந்தங்களாக இந்த புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களை அவர்கள் கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக உலமாக்கள் எத்தனையோ தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிலைகளிலும் எத்துணை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அந்த ஹதீஸ்களிலே வரக்கூடிய தெளிவற்ற வார்த்தைகளை விளக்க வேண்டும், அதிலே தெளிவற்ற விடயங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்க வேண்டும், அதிலே எந்தவித மாற்றங்களும் வந்துவிடக்கூடாது, மாற்றங்கள் ஏற்பட்டால் இது புதிதாக உருவாக்கப்பட்டது என்ற விடயங்களை எல்லாம் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த சுன்னாவை பாதுகாப்பதற்காக அதிலே மாற்றங்கள் பொய்கள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் அயராது தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய தியாகங்கள் ஏராளம் ஏராளம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், அல் மலாயிகத்து ஹுர்ராசு ஸமா, வானவர்கள் வானத்திலே பாதுகாவலர்களாக இருப்பது போன்று, வ அஸ்ஹாபுல் ஹதீஸ் ஹுர்ராசுல் அருள், இந்த நபிமொழியை பாதுகாப்பதற்காக தியாகம் செய்தவர்கள் பூமியிலே பாதுகாவலர்களாக இருக்கின்றார்கள் என்ற கருத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் துறை சார்ந்த உலமாக்கள் அகீதா அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமான விடயங்களை தெளிவுபடுத்துகின்ற உலமாக்கள் அந்த மார்க்கம் சம்பந்தமான அந்த அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமான அடிப்படை விளக்கங்களை தெளிவாக நமக்கு தொகுத்து இலகுத்தன்மையிலே தந்து மக்களுக்கு இலகுபடுத்தி சென்று விட்டிருக்கின்றார்கள். அதிலே அல்லாஹு தாலாவுடைய ருபூபியா, அதே போன்று அஸ்மா சிஃபாத், உலூஹியா போன்ற விடயங்களை எல்லாம் அல்லாஹுடைய செயல் சார்ந்த விடயங்களில் அல்லாஹை ஒருமைப்படுத்துவது, வணக்கங்களிலே அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது, அல்லாஹுவிற்கே உரிய திருநாமங்கள், அல்லாஹுவிற்கே உரிய பண்புகளிலே அவனை எவ்வாறு ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக மக்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை வரலாறு மூலமாக பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் மார்க்க சட்டக்கலையிலே ஈடுபடக்கூடிய உலமாக்கள் ஒரு குர்ஆன் வசனத்தினூடாக ஒரு நபிமொழியினூடாக எவ்வாறான சட்டங்களை எடுக்க வேண்டும், இந்த சட்டங்கள் எடுப்பதற்கு எவைகள் காரணமாக அமைந்திருக்கின்றது என்ற ஒரு சட்டவாக்க கலையிலே அடிப்படை விடயங்களை அவர்கள் தெளிவாக விட்டு சென்றிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் எத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த சட்டத்தை மையமாக வைத்து, அந்த சட்டவாக்க கலையை மையமாக வைத்து சட்டங்கள் இயற்றுவதற்கு அது உதவியாக இருப்பதை இன்றும் கூட நாம் பார்த்து வருகிறோம். அன்பார்ந்தவர்களே, எத்துணை புதிய புதிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த மார்க்க சட்டவாக்க கலையை உருவாக்கியவர்களுடைய அந்த சட்டவாக்கம் நமக்கு உதவியாக ஒத்தாசையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மொழியிலே, அதாவது மொழியியல் துறையிலே ஈடுபடக்கூடியவர்கள் மிகவும் தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவே மொழியியல் துறை என்பது அறிவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கலையாக இருக்கிறது. இந்த மொழியியல் கலையை கூட அல் குர்ஆனின் மூலமாக, அல் குர்ஆன் அல்லாஹுடைய வஹி மூலமாக இறக்கப்பட்ட அதனை அடிப்படையாக வைத்து, நபியுடைய அந்த நபிமொழிகளை மையமாக வைத்து அந்த மொழியியல் துறையிலே அவர்கள் சட்டங்களை இயற்றியிருக்கின்றார்கள். அந்த சட்டங்களை இயற்றி அதிலே எந்தவித கோளாறுகளும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தெளிவான வார்த்தைகளையும் அதற்குரிய பொருள்களையும் விளக்கங்களையும் அந்த மொழியியல் துறை சார்ந்தவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வரலாற்று துறை சார்ந்தவர்கள் எல்லாம் வரலாறுகளை தெளிவாக அவர்களுக்கு முடியுமான முறையிலே அவர்கள் தியாகங்கள் செய்து தொகுத்து சென்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை தெளிவாக எழுதி விட்டு சென்றிருக்கிறார்கள். சஹாபாக்களுடைய வரலாறுகள், நபி அவர்களுடைய பண்புகள், அவர்களுடைய நடைமுறைகள் ஒவ்வொன்றையும் திட்ட தெளிவாக அவர்களது பெயர்கள், அவர்களுடைய வாழ்நாளிலே நடந்தவைகள், பிறப்பு, அவர்களுடைய இறப்பு, நபித்துவம், நபித்துவத்துக்கு பின்னரான விடயங்கள், அவர்களுடைய மதீனாவுக்கான ஹிஜ்ரத், மனைவிமார்கள், குழந்தைகள், சஹாபாக்கள், தோழர்கள் என்று ஒவ்வொன்றாக நபியுடைய வரலாறுகளை ஏடுகளிலே பதிந்து சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கென்றால் நபியுடைய வர்ணனைகளை கூறக்கூடிய புத்தகத்திலே நாம் பார்க்கலாம். நபி அவர்களுடைய ஒவ்வொரு விடயங்களையும், அவர்களுடைய உறக்கம், அவர்கள் எழுதல், ஒவ்வொரு விடயங்களையும் திட்ட தெளிவாக அவர்கள் பாதுகாப்பாக விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக அறிஞர்கள், உலமாக்கள் ஒவ்வொரு நூற்றாண்டுகள் கடந்து செல்கின்ற போதும் அந்த மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல தியாகங்களை செய்து அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த சமுதாயத்தினர்களுக்காக, அந்த சந்ததியினர்களுக்காக அவர்களால் முடியுமான முயற்சிகளை எல்லாம் செய்து விட்டு சென்றிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவர்களுடைய தியாகங்கள் புத்தகங்களாக தொகுக்கப்பட்டு அவர்களுக்காக அவர்கள் செய்த நேரங்கள், தியாகங்கள், ஒத்துழைப்புகளை வார்த்தைகளால் கூறி முடிக்க முடியாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எத்தனையோ சஹாபா தோழர்கள் அந்த தியாகங்களை பின்தொடர்ந்து வந்த உலமாக்கள் இதற்காக துன்பங்கள், துயரங்களை எல்லாம் மேற்கொண்டு அவர்கள் பல வருடக்கணக்காக தியாகங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒவ்வொரு நூற்றாண்டுகள் கடந்தாலும் கூட அவைகள் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய ஏற்பாடுகள் அமைந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே மார்க்கம் பாதுகாக்கப்படுவது என்பது அல்லாஹ் அடியார்கள் மீது கொடுத்த ஒரு சிறப்பாக அருளாக இருக்கிறது. இந்த மார்க்கம் மறுமை நாள் வரும் வரை அதிலே எந்தவித மாற்றங்களும் ஏற்பட்டு விடாமல் அல் குர்ஆனிலே ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பதாக வாக்களித்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் பல வருடங்கள், பல யுத்தங்கள், பல நிகழ்வுகள், பல சூழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதாக வாக்களித்திருக்கின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே, ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே இந்த மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவனால் இயலுமான முயற்சிகளை செய்ய வேண்டும், மார்க்கத்தை படிக்க வேண்டும், அதனை படிப்பதற்கு ஆர்வமூட்ட வேண்டும், எதிர்கால சந்ததியினர்களுக்கு முறையாக விட்டு செல்ல வேண்டும், குழந்தைகளுக்கு ஆர்வமூட்ட வேண்டும், அவைகளை படித்துக் கொடுக்க வேண்டும். இது போன்ற விடயங்களிலே உலமாக்களை பின்பற்றி ஒவ்வொரு இறை விசுவாசியும் மோமினும் அந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கான பயணத்திலே நாமும் தோளோடு தோள் நின்று நம்மால் இயலுமான முயற்சிகளை செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். இதற்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக துணையாகின்ற உலமாக்களை, அறிஞர்களை கௌரவப்படுத்துவது அல்லாஹ்வையும் மார்க்கத்தையும் மகிமைப்படுத்துவதை போன்றதாக இருக்கும். எனவே அறிஞர்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களை நாம் சங்கைப்படுத்த வேண்டும். இது நபிமார்கள் விட்டு சென்ற அனந்தர சொத்துக்களாக இந்த அறிவாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த அறிவை சுமந்த அந்த அறிஞர்களை மதிக்க வேண்டும், அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதிலே நாம் ஒருபோதும் மாற்றம் செய்துவிடக் கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ அவர்களுடைய அடிப்படை கோட்பாட்டுகளின்படி இந்த உலமாக்கள், முன் சென்ற உலமாக்கள் எல்லாம், அவர்களை தொடர்ந்து வந்தவர்கள் எல்லாம் நன்மையான விடயங்களையும் மார்க்க சட்டங்களையும் விட்டு சென்றிருக்கிறார்கள். யாரெல்லாம் இவைகளிலே குறை காண்கிறார்களோ, குற்றம் சுமத்துகிறார்களோ அவர்களிலே நன்மையான விடயங்கள் எதிர்பார்க்க முடியாது என்பதாக இமாம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் மார்க்கத்தை பாதுகாப்பதாக வாக்களித்திருக்கின்றான். வானவர்கள் அதற்கு துணையாக இருக்கிறார்கள். நபிமார்கள் தொடர்ந்து பாதுகாப்பாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் சஹாபாக்கள் பாதுகாவலர்களாக இருந்திருக்கிறார்கள். தொடராக உலமாக்கள், அறிஞர்கள் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக தொடராக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது வரலாற்று சான்றாக இருக்கிறது. எனவே இறை விசுவாசிகளாகிய நாமும் அந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக அதனை உறுதியாக வாழ்விலே எடுத்து நடந்து அதனை படித்து பிறருக்கு மெத்தி வைத்து அந்த மார்க்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.